தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள், திராவிட மாடல் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எந்த அளவிற்கு கல்வியிலே தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டு கல்விக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருக்கிறார் என்பதனை நாடறிந்த உண்மை. இன்றைக்கு கலைஞருடைய நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு அவருடைய நினைவாக இந்த தென் மாவட்டத்திலே சென்னை அண்ணா நூலகத்திற்கு பின்னால் கலைஞர் நூலகம் ஒரு மிகப்பெரிய அளவிலே கட்டி பல்லாயிரக்கணக்கான மக்கள் அதிலே கண்டுகளித்தது மட்டுமல்ல, இன்றைக்கு கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மாணவர்கள், மாநகராட்சியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் பூங்காக்களிலும் தெருவோரங்களிலும் படிப்பதற்கு லைட்டுகளிலும் வெளிச்சத்திலும் படித்துக் கொண்ட மாணவ செல்வங்கள் பள்ளி மாணவர்களுக்கு இங்கே சொன்னார்கள், மூணு பதிப்பகங்கள் தானாக முன்வந்து உங்களுக்கு வேண்டிய புத்தகத்திலே ஐம்பது சதவீதம் தள்ளுபடி செய்து ஐம்பது சதவீதம் தந்தால் உங்களுக்கு அந்த புத்தகத்தை வழங்குகிறேன் என்று முதல் நுழைந்தவுடனேயே அந்த பதிப்பகம் எல்லோரையும் வரவேற்று அதையும் ஒரு சிறப்பான செய்தி இன்றைக்கு தந்திருக்கிறார்கள். எனவே இன்றைக்கு நான் பெருமையோடு சொல்வதற்கு காரணம், ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு ஆண்டு மட்டுமல்ல ஒவ்வொரு மாதமும் கூட நாங்கள் நிகழ்ச்சிக்கு சென்று கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய நம்ம ஒத்தக்கடை உத்தங்குடியிலே கொரோனா காலத்திற்கு முன்னால் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி நாலு பேர் படித்த அந்த பள்ளி அரசு பள்ளியிலே தனியார் பள்ளியை மிஞ்சுகிற அளவிற்கு இந்த இரண்டு ஆண்டு காலத்திலே மூவாயிரத்தி எண்ணூறு பேர் படித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் தரமான கல்வியை தந்து கொண்டு இருக்கிறார்கள். அந்த தரமான கல்வி என்பதற்கு உதாரணம் இந்த ஆண்டு தேர்ச்சியிலே தொண்ணூத்தி எட்டு சதவீதம் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள் என்பது மட்டுமல்ல, மதுரை மாவட்டத்திலே முதல் மூன்று இடத்துகளையும் அரசு பள்ளி பெற்றிருக்கிறார் என்ற பெருமையும் பெற்றிருக்கிறார் என்று சொன்னால், இங்கே நம்முடைய ஆட்சியர் அவர்கள் சொன்னார்களே, புத்தகத்தை படித்து படித்து படிப்பதின் காரணமாக அறிவுத்திறமையை வளர்த்துக் கொள்வதற்கு அது பெரிதும் உதவியாக இருக்கும் என்று சொன்னார்கள். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆணையர் பேசுகிற போது சொன்னார், புரட்டி பார்க்கும்போது அது புத்தகம் பேப்பராக இருக்கலாம், அதில் படித்துக் கொள்ளும் போது அது அறிவு களஞ்சியமாக வரும் என்பது அவர்களுடைய அனுபவ ரீதியாக இருக்கக்கூடிய ஆட்சியர்களை மட்டுமல்ல, ஐஏஎஸ் அதிகாரிகளாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம்முடைய மாவட்ட ஆட்சியரும் சரி ஆணையரும் சரி, சாதாரண கிராமத்திலே பிறந்து கிராமத்திலே படித்து அறிவுத்திறமையினால் வளர்த்து இன்றைக்கு ஒரு மாவட்டத்தினுடைய நிர்வாகத்திற்கு ஆட்சியராகவோ மதுரை மாநகராட்சி ஆணையராக வந்திருக்கிறார் என்று சொன்னால் மிகப்பெரிய ஒரு வசதி படைத்த சீமான் வீட்டு குழந்தைகள் அல்ல. சாதாரண கிராமத்தில் இருந்து படித்து புத்தகத்தை படித்து அந்த அறிவு திறமையை வளர்த்து இன்றைக்கு ஐஏஎஸ் ஆகியிருக்கிறார் என்று சொன்னால் அந்த திறமை அது எல்லோருமே அந்த புத்தகத்திலே படிப்பதனால் வரக்கூடிய திறமையை ஒழிய ஏதோ சாதாரணமாக வருவது இல்லை. அதுக்கு பல்வேறு உதாரணங்களாக சொன்னார்கள். இந்த நாட்டினுடைய பிரதமராக இருந்தவர் பல முறை இன்றைக்கு ஐந்து முறை ஆறு முறை ஏறத்தாழ பதிமூன்று முறை இந்த சட்டமன்றத்திலே படித்து வென்று பல்கலைக்கழகம் கல்லூரி செல்லாமலேயே டாக்டர் பட்டம் பெற்று தன்னுடைய புத்தகத்தின் படிப்பின் திறமையாக டாக்டர் பட்டம் பெற்று கலைஞர் அவர்கள் முதல்வராகவும் அதே போல மாண்பும் மரியாதைக்குரிய இந்த நாட்டினுடைய பிரதமராக இந்திரா காந்தி அம்மையார் அவர்களும் எடுத்துக்காட்டு என்று சொன்னால் இது இந்த நேரத்திலே தகுந்த உதாரணத்தை தந்திருக்கிறார் என்று சொன்னால் அதை விட மிகையாகாது. என்னுடைய அன்பு மாணவ செல்வங்களே, உங்களுடைய திறமை இன்றைக்கு பள்ளியே ஒரு காலத்திலே கல்லூரியை படிப்பது என்பது மாநகராட்சியிலே நகராட்சியிலே மாநகரிலே படித்துக் கொண்டிருக்கக்கூடிய வசதி படைத்த தனியார் பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் படித்துக் கொண்டவர்கள் இன்றைக்கு அரசு பள்ளியிலும் அரசு கல்லூரியிலும் படித்தவர்கள் பல பேர் இன்றைக்கு ஐஏஎஸ் ஆக ஆகிக் கொண்டிருக்கிறார்கள், ஐபிஎஸ் ஆக ஆகிக் கொண்டிருக்கிறார்கள். ஏன் கலைஞர் நூலகத்திலே படித்தவர் கூட இப்போது ஐஏஎஸ் அதிகாரியாக பெற்றிருக்கிறார் குறுகிய காலத்திலே என்று சொன்னால் எந்த அளவிற்கு அறிவுத்திறமையை வளர்த்துக் கொள்வதற்கு அதற்கான வசதி வாய்ப்பை இந்த அரசு உருவாக்கி கொடுத்திருக்கிறது என்பதனை நாமெல்லாம் அறிந்து கொள்ள, நீங்களெல்லாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா எங்களுக்கெல்லாம் வயசாயிருச்சு. இருந்தாலும் கூட இப்போது உங்களை பார்த்து உங்களை பார்த்து நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதனை பக்கபலமாக இருந்து உங்கள் திறமைக்கு ஊக்குவிப்பதற்கு நாங்களும் ஒரு ஊண்டுகோலாக இருப்பதிலே நாங்கள் பெருமையாக இருந்துகிறோம். எனவே இந்த அற்புதமான இந்த புத்தக காட்சி, ஏன்னா நான் வந்து ஆறு மணிக்கு ரெண்டு நிமிஷம் வந்துட்டு எனக்கு ஒரு அஞ்சு நிகழ்ச்சி இருக்குது. அது எங்களுடைய நிகழ்ச்சி கழக நிகழ்ச்சியாக இருந்தால் கூட ஆட்சியர் சார் சார் இது ஒரு பெரிய நிகழ்ச்சி, நீங்கள் இருந்து கட்டாயம் போகணுன்னாங்க. எங்களுடைய நிலைமை ஓடிக்கிட்டே இருக்கும். ஏன்னா ரெண்டு நாள் கழித்து இந்த இருபத்தி ரெண்டாயிரம் பேருக்கு நடந்துட்டோம் அரசு வழங்கினா கூட அதுக்கான ஏற்பாடுகளை பார்க்கணும்னா கூட இதை விட அது முக்கியம் இல்லை. ஏன்னு சொன்னீங்கன்னா இந்த புத்தக திருவிழா என்பது அறிவுபூர்வமான இருக்கிறது. அதை எப்போ வேணும்னாலும் நாங்கள் பார்த்துக்கலாம். எங்களுக்கு பர நாங்கள் வந்ததுலேருந்து எங்களுக்கு ரெண்டுமே, ஒன்று அரசியல், இன்னொன்று அரசு, ரெண்டையும் நாங்கள் சமமாக கொண்டு போகக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறோம். அதை விட ஒருபடி மேலாக உங்களுடைய அறிவு திறமையினால் வருங்காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய அறிவு செல்வங்களே, மாணவ செல்வங்களே, படித்து புத்தகங்களை படித்து நீங்கள் வருங்காலத்திலே இவர்களைப் போல மரியாதைக்குரிய நம்முடைய திருமதி யாரையும் உதாரணம் சொல்ல வேண்டியதில்லை, மாவட்ட ஆட்சியர் சங்கீதாவை போல, அதை போல ஆணையர் ச தினேஷ்குமாரை போல, நம்மளுடைய கூடுதல் ஆட்சியரை போல நீங்களும் வர வேண்டும் என்று வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். மோனிகா மேடம் அவங்க சின்ன வயசுலேயே அப்பா அம்மாவை இழந்துட்டு சுயமாக நின்று நம்ம மெடிக்கல் காலேஜில் அவங்களாம் நார்த் இந்தியனில் ஒரே ஒரு ஆள் பண்ணி எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு இன்னைக்கு ஐஏஎஸ் படிச்சிருக்காங்கன்னா அவங்களையும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா மூணு பேரே ஒரு முன்னுதாரணம் நினைச்சுக்கங்க. முதல்ல துவக்கினவரும் அவரும் நாமக்கல்ல கிராமத்தில் படித்தவர் தான். நம்ம மாவட்ட ஆட்சியராக இருந்து இன்னைக்கு நிதித்துறை செயலாளராக இருக்க நம்முடைய செயலாளர் முதன்மை அரசு செயலாளர் உதயச்சந்திரனையும் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் ஒரு முன்னுதாரணமாக பாடமாக வச்சு நீங்கள் படிக்கணும்னு கேட்டுட்டு நன்றி செய்கிறேன். நிறைவு.